கிருஷ்ணகிரி அருகே உள்ள அம்மனேரி உள்ளிட்ட மூன்று கிராம மக்கள் இணைந்து நடத்திய அக்னி வசந்த உற்சவ திருவிழாவில் திரௌபதி அம்மனுக்கு நடைபெற்ற திருமண வைபோக விழாவில் கிராம மக்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கூலியம் ஊராட்சி அம்மனேரி ஒப்பளக்கட்டு சவுலூர் ஆகிய கிராமத்திற்கு சொந்தமான அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் அக்னி உற்சவசந்த விழா 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அம்மனேரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் அக்னி வசந்த் உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கங்கணம் கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வரும் இவ்விழாவினை தொடர்ந்து திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அம்மனேரி, ஒப்பளக்கட்டு, சவுலூர் ஆகிய கிராமங்களை சார்ந்த மக்கள் மணமக்களுக்கு வேண்டிய சீர்வரிசை தட்டுகளை மேலதாளங்களுடன் எடுத்து வந்தனர். பின்னர் மாப்பிள்ளை வீட்டார் மற்றும் பெண் வீட்டார்கள் அழைக்கப்பட்டு திருமண நிச்சயதார்த்தம் நடத்தப்பட்டு திருக்கல்யாணம் செய்ய பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜா, அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் திருமண மணக்கோலத்தில் திருக்கோவில் மண்டபத்தில் அமர்ந்திருந்தனர். பின்னர் ஐதீக முறைப்படி வேத மந்திரங்களுடன் அக்னி சாட்சியுடன் திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜா ஆகியோரின் திருக்கல்யாணம் கிராம மக்களின் அர்ச்சனைகளுடன் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மணக்கோலத்தில் காட்சியளித்த திரௌபதி அம்மன் மற்றும் தர்மராஜாவை ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். அம்மன் திருக்கல்யாணத்தினை தொடர்ந்து மகாபாரத சொற்பொழிவுடன் மகாபாரத இதிகாச நாடகமும் நடைபெற்றது. தொடர்ந்து 18 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த அக்னி வசந்த் உற்சவ திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த திருவிழாவினை அம்மனேரி, ஒப்பளக்கட்டு, சவுலூர் ஆகிய கிராமத்தினை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
மகாலட்சுமிக்கு, மாங்கல்ய மகாலட்சுமிக்கு.